தங்கம் விலை தொடர்ந்து அதிகரிப்பதால் மக்கள் அதிர்ச்சி. பவுனுக்கு நானூற்று எண்பது ரூபாய் அதிகரித்து ஒரு பவுன் ஐம்பத்தாறாயிரத்து நானூற்று எண்பது ரூபாய்க்கு விற்பனை. அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் இளநிலை இலக்கிய பட்டம் பெற்றவர்களுக்கு ஆசிரியர் பணி மறுப்பதா? அரசுக்கு மருத்துவர் ராமதாஸ் கண்டனம். இலங்கை நாடாளுமன்றத்தை கலைத்தார் புதிய அதிபர் அநுர குமார திசநாயக்க. நவம்பர் பதினான்காம் தேதி தேர்தல் நடைபெறும் என அறிவிப்பு. பள்ளி மாணவர்களுக்கான காலாண்டு விடுமுறையை நீட்டிப்பது குறித்த அறிவிப்பு இன்று வெளியாகும் என அமைச்சர் அன்பில் மகேஷ் தகவல். மாணவர்கள் நலன் கருதி தமிழகத்தில் காலியாக உள்ள ஆசிரியர் பணியிடங்களை மார்ச் மாதத்திற்குள் நிரப்புமாறு அன்புமணி வலியுறுத்தல். ஜம்மு காஷ்மீரில் இரண்டாம் கட்டமாக இருபத்தாறு தொகுதிகளில் வாக்குப்பதிவு தொடக்கம். வரிசையில் நின்று மக்கள் ஆர்வமுடன் வாக்களிப்பு. தெலுங்கானாவின் திருப்பதி என்று அழைக்கப்படும் யாத்ரி கோவில் லட்டுவில் கலப்படம் என சந்தேகம். நெய்யை ஆய்வுக்கு அனுப்பியது கோவில் நிர்வாகம். மேட்டூர் அணையில் பாசனத்திற்காக காவிரியில் திறக்கப்படும் தண்ணீரின் அளவு வினாடிக்கு பதினையாயிரம் கன அடியாக குறைப்பு. திருப்பூரில் உரிய ஆவணங்கள் எதுவும் இல்லாமல் சுற்றித் திரிந்த வங்க தேசத்தைச் சேர்ந்த ஆறு பேரை கைது செய்து காவல்துறை விசாரணை. உளுந்தூர்பேட்டை அருகே கட்டுப்பாட்டை இழந்த மூடுந்து சாலையோர மரத்தில் மோதியதில் ஆறு பேர் பலி. திருச்செந்தூர் சென்று திரும்பிய நிலையில் சோகம்.